الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أكثروا من ذكر هذه اللذات. صدق رسوله النبي الكريم كما قال عليه الصلاة والسلام. நாங்கள் முன்னோக்கக்கூடிய மரணம் நிச்சயமாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஹயாத்தை மௌத்தையும் தந்து எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கையை தந்திருக்கிறான். அல்லது ஹலக்கல் மௌத் அல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. யார் சிறந்த நல்ல அமல் செஞ்சுட்டு வந்து வராங்கன்னு பார்க்கறதுக்காக வேண்டி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா. ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மரணம் இருக்குது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்றான், உலகத்தில் எல்லாம் அழிஞ்சு போகும் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான். குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா, அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர அல்லாஹுவை தவிர மற்ற எல்லாம் என்ன இந்த உலகத்தில் அழிஞ்சு போகும், ஒரு அப்படி ஒரு கட்டம் கொண்டு வரும்னு சொல்லி நிச்சயமாக எங்களுக்கு மௌத் இருக்குது என்று சொல்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் அன்புக்குரியவர்களே, அந்த மௌத்து வாரத்துக்கு முன்னால் அலா இக்தராபி மௌத்தி, ஏன்னா மௌத்து வாரத்துக்கு முன்னால் மௌத்துடைய சில அலாமத்துகள் அடையாளங்களை உலகத்தில் அல்லாஹ் வச்சு தான் இருக்கிறான். உலமாக்கள் இதை விளங்கப்படுத்தி காட்டுறான். ஆனால் யாருக்கும் எப்போ மௌத்து வரும்னு சொல்லி சொல்லலாது. ஆனால் மௌத்துடைய அடையாளங்களை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வச்சிருக்கான். ஏன் இந்த அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், மௌத்துக்கு முன்னால் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் அல்லாஹின் பக்கம் திரும்பணும். ஹத்தா நர்ஜி இலல்லாஹ் ஹத்தா நத்தூப், அல்லாஹ்விடத்தில் தௌபா செஞ்சு அல்லாஹின் பக்கத்தை தயாரிப்பு செஞ்சு கொண்டு நாங்கள் போகணும் என்பதற்காக வேண்டி. அந்த அடிப்படையில் இந்த மௌத்துடைய சில அடையாளங்களை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது அடையாளம், அமார் உம்மத்தி மபைன சித்தீன் வசபைன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தின வாழ்நாள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடப்பட்ட காலம் என்ன சொல்லி, அமார் உம்மத்தி மபைன சித்தீன் வசபைன். எனவே அறுபது நெருங்கக்கூடிய மனிதன் அல்லது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில் இருக்கிறான், அல்லது எழுபதை தாண்டி ஒரு மனிதன் பேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அது அந்த அடையாளத்துக்குள்ளுக்குத்தான் இருக்கிறான். ரெண்டாவது விஷயம், துஹூரு ஷஅருல் அபியல் ஃபிராசில் கபீர், அதிகமாக நரமுடி வாரது. நரமுடி வாரது அது மௌத்துக்குரிய ஒரு அடையாளம் தான். ஷஅருல் அபியல் எதுல் அலா இக்தராபில் மௌத், இது சம்பந்தமான ஆயத்தை நான் விரிவான பேச்சில் பயானில் சொல்லியிருக்கிறேன். எனவே மௌத்துடைய அடையாளம் நரமுடி வாரது. சரி, மூணாவது அடையாளம் மௌத்துல் அஸ்ஹாபி வல் அக்ரான் ஒமன்ஹும் ஃபி உமரிக். எங்களோட வயதுக்கு தோதுவானவங்க, எங்களோட ஒரே வயசில் எங்களோட கூட இருந்த தோழர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டுக்காரர்களுடைய மரணம், இதுவும் என்ன எங்களோட மௌத்துடைய அடையாளம் தான்.
அலா இக்திராபில் அலா இக்திராபில் அஜல். ஃபமௌத்துல் அக்ரான் தலீலுன் வ இஷாரத்துன் அலா இக்திராபில் அஜல். நாலாவது அடையாளம் துஹூர் மௌத்துல் ஃபஜ்ஆ, திடீர் மரணங்கள் நாங்கள் பார்க்குறது. யமூத்து கசீருன் யமூத்துல் அஸ்கார் வல் அத்ஃபால் யமூத்து நாஸ் ஃபஜ்அத்தன். திடீர் திடீராக சின்ன பிள்ளைகள், குழந்தைகளுடைய மரணங்கள், அதிகமான மக்களுடைய மரணங்கள், இவைகளிட எங்களோட கூட இருக்கக்கூடியவங்களோட மரணங்கள் நாங்கள் பார்க்குறோம். அதிக திடீர் திடீர் மரணங்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் அதுவும் மௌத்துடைய அடையாளம் தான். இவைகளில் அதாவது எங்கட மௌத்துக்குரிய அடையாளமாகத்தான் இவைகள் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான விஷயமாக நாங்கள் அதிகமாக நாங்கள் மௌத்தாய் பேத்துறோம் மௌத்தாய் பேத்துறோம் அது எங்களோட எங்களோட உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய எங்களோட சிந்தனையில் எங்களோட கனவுல வாரத்தை வச்சு நாங்கள் அந்த வார்த்தைகளை பாவிக்கக்கூடாது. அக்சிரு மிதிக்கிற ஹாதிமில்லத்தாத் என்று சொல்லக்கூடிய அதாவது இன்ப சுகங்களை எல்லாத்தையும் அப்படியே முறியடிக்கக்கூடிய அந்த மரணத்தை அதிகமாக நினைங்கன்னு சொல்லக்கூடிய அன்புடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வார்த்தை ஹதீஸ் இருக்கின்றது. அது அல்லாஹுடைய ஞாபகம், அல்லாஹு அதிகமாக ஞாபகப்படுத்த சொல்கிறது. அல்லாஹுவை நாங்கள் சந்திக்கணும், அல்லாஹ் ஞாபகப்படுத்தணும், அல்லாஹ்க்கு முன்னிலையை பேத்து நிற்கணும். எனவே நாங்கள் தாஅத்தில் அமல்ல அதிகமாக ஈடுபடணும். ஏன் ஹத்தா நஊத இலல்லாஹ் நர்ஜி இலல்லாஹ் நத்தூப் பித்தாத், வழக்க வழிபாடுகளில் நாங்கள் மும்புறமாக ஈடுபடணும் என்பதற்காக வேண்டித்தான். எனவே வாய் வார்த்தைகளால் நாங்கள் அதை ஃபசாதாக்கக்கூடாது. நோய்கள் ஏற்படுறது, சில பேர் குறிப்பிடப்படக்கூடிய நோய்கள் ஏற்படுறது, கால் வலி வாரது, நல்ல உஜாராக நடந்துட்டு போய்த்து ஒரு வருத்தங்கள் வாரது, இவைகள் மரணத்துடைய அடையாளங்கள். இது அல்லாத இன்னும் அடையாளங்கள் இருக்கலாம். சுருக்கமாக இந்த அடையாளம் விளக்கமாக நாங்கள் எங்களுக்கு விரிவான அந்த கிளிப்பில் பயானில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.